Thalapathy விஜயோடைய லாஸ்ட் மூவியான Thalapathy sixty nine Karnataka based production company K V N produce பண்ணுறதாவும், இதை பற்றின மற்ற அனௌன்ஸ்மெண்ட் நாளைக்கு ஈவினிங் ஃபைவ் பிஎம்க்கு லான்ச் பண்ணுறதாவும் ஒரு five minutes thirty two second வீடியோவோட இப்போ ப்ரொடக்ஷன் டீமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. தளபதி விஜயோடைய கோர் ஃபேன்ஸ்லாம் அந்த வீடியோவை பார்த்தா கண்டிப்பாக கண் கலங்கும். அந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னல் டச்சோட வீடியோ இருக்குது. ஒரு பக்கம் விஜயோடைய படமே ரிலீஸ் டைமில் தான் எனக்கு மகன் பிறந்தான், அதனால் என் பையனுக்கு விஜயோடைய பெயரையே வச்சிட்டேன். இன்னொரு பக்கம் ஆயிரத்துக்கும் அதிகமான குடும்பங்கள் விஜய் சார் படத்தை வேலை கிடச்சிருக்கிறதுனால தான் வாழ்ந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் கொரோனா டைமில் தேட்டர் ஓனராகிய நாங்களாம் வேறு வேலைக்கு போக வேண்டிய நிலமை வந்தது. அந்த டைமில் மாஸ்டர் படம் தான் வணிக ரீதியாக எங்களை காப்பாற்றுச்சுன்னு இது போல் எமோஷனாக இந்த வீடியோவை ரெடி பண்ணி அசத்திட்டாங்க. இதை தமிழ் ஆடியன்ஸை வச்சு மட்டும் எடுக்கல, மலையாளம் ஆடியன்ஸுடைய எமோஷனையும் கலந்துருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு இந்த படத்துடைய டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சிடும். எனக்கு என்ன தோணுதுன்னா, விஜய் படம் அனௌன்ஸ்மெண்ட்னாலே அது சோசியல் மீடியாவில் மொரட்டுத்தனமான மெகா செலப்ரேஷனாக மட்டும்தான் இருக்கும். ஆனால் Thalapathy sixty nine announcement கொஞ்சம் ஒன் லாஸ்ட் டைமுங்கிற டேகோட கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக தாங்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த படத்துடைய டைரக்டர் யாருன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.